ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரும் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதால் பதவியில் இருக்கும் வரை கொள்ளையடிக்க திட்டமிட்டுள்ளனர் என திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி அருகே சீகம்பட்டியில் நடைபெற்ற திமுக ஊராட்சி சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசும்போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். திமுக தேர்தலில் வெற்றி பெற்றுவிடும் என்ற நோக்கத்திலேயே நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் உள்ளாட்சி தேர்தலை அதிமுக அரசு நடத்தவில்லை என்றும் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். இந்த ஆண்டு பள்ளிகள் திறந்து 7 மாதங்கள் ஆன பின்பும் மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ், கல்வி உதவித்தொகை வழங்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழகத்தில் பல முதல்வர்கள் இருந்துள்ளனர் என்றும், ஆனால் இதுபோன்ற கமிஷன், கரப்ஷன் ஆட்சியை கண்டதில்லை என விமர்சித்த ஸ்டாலின், மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்பது தெரிந்தே ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரும் பதவியில் இருக்கும் வரை கொள்ளையடிக்க திட்டமிட்டுள்ளனர் என்றும் குற்றம் சாட்டினார்.
கொள்ளையடிக்கிறது தான். ஏன்னா திருப்பி அவங்களுக்கு நல்லா தெரியும் ஆட்சிக்கு வரப்போறதுங்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும், ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரியும், திருப்பி நம்ம ஆட்சிக்கு வர முடியாதுன்னு நல்லா தெரியும். திமுக தான் வரப்போகுது, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது என்பது அவங்களும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால இருக்கிற வரைக்கும் அடிச்சுக்கிட்டு போயிடலாம், இருக்கிற வரைக்கும் கொள்ளை அடிச்சுட்டு போயிடலாம், இருக்கிற வரைக்கும் சம்பாதிச்சுட்டு போயிடலாம், ஏன்னா திருப்பி தான் வரப்போறது இல்லையே, அதனால அதெல்லாம் அதுக்கெல்லாம் சேர்த்து எப்படி அடிச்சுட்டு போயிடலாம்னு திட்டமிட்டு எல்லாத்துலேயும் கரப்ஷன், எல்லாத்துலேயும் கரப்ஷன், மக்களை பற்றி கவலைப்படுறதே கிடையாது.